உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புலிகள் மீதான தடையை நீடித்திருக்கும் கனடா, வரவேற்றிருக்கும் இலங்கை. கனடிய அரசாங்கம் புலிகள் மீதான தடையை 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி விதித்திருக்கின்றது. உலக தமிழ் அமைப்புடன் இணைந்து புலிகள் அமைப்பினர் நிதி சேகரித்தார்கள். புலிகள் அமைப்பினர் பயங்கரவாத ஒரு அமைப்பினர் என்று பல உலக நாடுகள் தடை விதித்த போது கனடாவும் இந்த தடையினை விதித்தது. கனேடிய அரசு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தடை செய்யப்பட்ட அமைப்புகள் இயக்கங்களை மீளாய்வு செய்யும். மீளாய்வு செய்த பின்னர் மறுபடி அவர்களை தடை விலக்குவதா இல்லையா என்று ஆராய்ந்து இவ்வாறான முடிவுகளை எடுப்பார்கள். அந்த வகையில் ஜூன் மாதம் 7ஆம் தேதி மீளவும் புலிகள் அமைப்புக்கான தடையை நீடித்திருக்கின்றார்கள், அதை தொடர்கின்றார்கள். இந்த தகவலுக்கு இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றினை விடுத்திருக்கின்றது. கனேடிய அரசாங்கம் புலிகள் மீதான தடையினை நீடித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். புலிகளின் எச்சங்கள் இன்னும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள், அவர்கள் நிதி சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் பொருட்கள் கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனால் அவர்கள் மீதான தடை நீடித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு ஏற்கனவே இந்த அமைப்புகளினால் அச்சுறுத்தல்கள் நிலவுவதாகவும் இவர்கள் மறுபடியும் உருவாகக்கூடிய நிலைமை இருப்பதாகவும் புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் பார்த்திருந்தோம், பிரித்தானியாவிலும் புலிகள் மீதான தடை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது, இந்தியாவில் புலிகள் மீதான தடை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதே போல இப்பொழுது கனடாவிலும் புலிகள் மீதான தடை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனாலும் நாங்கள் மற்றொரு செய்தியை கூட பார்த்திருந்தோம், நினைவேந்தல் தூவியினை அமைப்பதற்கு கனடாவில் அனுமதி இருந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க தற்போது இருக்கும் வெளிவிவகார அமைச்சே இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கின்றது. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும், புலிகள் மீதான தடை எவ்வளவு காலம் கனேடிய அரசாங்கம் நீடிக்கும், அதற்கு எவ்வளவு காலம் இலங்கை அரசு வரவேற்கும் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காலம்தான் பதில் சொல்லும் என்று விமர்சகர்கள் சொல்கிறார்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.